Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பராக ஒரு kadai chicken பண்ண போகிறோம். kadai chicken அப்படின்றது நம்ம இந்த மாதிரி வதக்கியும் பண்ணலாம். அப்படி இல்லை எல்லாத்தையும் முதலே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மொத்தமாக கடாயில் சேர்த்தும் வதக்கலாம். ரெண்டு வருஷன்லேயும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வதக்கி பண்ண போகிறேன். ஒரு 300 கிராம் சிக்கனுக்கு நம்ம இன்றைக்கி மசாலாலாம் சேர்த்து வதக்க போகிறோம். ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 200 கிராம் வெங்காயம், நல்ல ஒரு கை நிறைய புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, தக்காளி ஒரு 150 கிராம், இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 டீஸ்பூன், சிக்கன் 300 கிராம், தயிர் 50 ml. வெங்காயம் வந்து ஒரு 60%, அதாவது ஒரு 60% வதங்கியிருக்கணும். அங்கங்கே பொன்னிறமாக தெரிகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தான் நான் அந்த சிக்கன் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்தேன். இப்போ இதை எல்லா சேர்த்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2.5 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அரைக்கை நிறைய கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அதையும் கலந்து விட்டுட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுவரை போட்டிருக்கோம்ல இந்த பொருள்கள் எல்லாத்தையுமே நம்ம மொத்தத்தில் அப்படியே ராவாகவே கலந்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே மொத்தமாக கடாயில் சேர்த்தும் புரட்டலாம். அதுதான் நான் முதலே சொன்னேன். அதுதான் கடாய் ரெசிபி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இப்படி நம்மளுடைய ஸ்டைலில் இப்படி ரெண்டு ரெண்டு பொருளாக சேர்த்து தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வதக்கியும் நம்ம செய்யலாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. நான் போட்ட உடனே இது கரம் மசாலா போட மறந்துட்டேன். அதனால் உடனே ஒரு 2-3 மினிட்ஸில் திறந்துட்டேன். திறந்துட்டு இப்போ நான் கரம் மசாலா சேர்க்க போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஹோல் கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். அதாவது பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அது கூட மல்லி எல்லாமே சேர்த்து வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன். நம்மளுடைய சேனலில் இருக்குது ஹோல் கரம் மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு நீங்கள் செய்யணும் செய்துக்கலாம். இல்லை கடையில் வாங்கினீங்கனாலும் நீங்கள் வந்து அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் உங்கள் தேவைக்கு தக்கன கரம் மசாலாவோட ஃப்ளேவர் சேர்த்துக்கோங்க. நல்ல இப்போ கடாயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா பரட்டணும். அதிலே தண்ணி விட்டு அது எல்லாம் அதிலே வெந்து பரண்டு வரும். இப்போ இந்த கரம் மசாலாவை நம்ம வந்து பரட்டி விட்டுட்டு மூடி போட்டு சொன்ன மாதிரி ஒரு 30 நிமிஷமாவது அடுப்பில் வைக்கணும். ஏறக்குறைய நான் ஒரு 25 நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருக்கேன் சிம்மில். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படி தக தக நம்ம ஊற்றின எண்ணெய், சிக்கனில் உள்ள எண்ணெய் எல்லாமே மேலே வந்துடும். உங்களுக்கு எண்ணெய் பிடிக்காது அப்படின்னா அப்படி வதக்குனதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக வடிச்சிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் நீங்கள் ஸ்பூனை வச்சு எடுக்கணும்னா எடுத்துடலாம். நான் பெரும்பாலும் நிறைய நேரங்களில் அப்படியே எடுத்துருவேன்.
அந்த எண்ணெய் கொழுப்பு எல்லாமே நமக்கு மேலே வந்துடும்ல, எடுக்கிறது ஈஸி. இப்போ வீடியோக்காக இப்படி காமிக்கிறேன். இதை வந்து சூடாக சாதத்தில் அப்படியே சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். இதில் மல்லி இலைக்கு பதிலாக நீங்கள் 4 கொத்து கருவேப்பிலையை போட்டு மூடி வச்சிங்கன்னா செட்டிநாடோட ஃப்ளேவர் வந்துடும். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நான் மல்லித்தழை தூவி நான் வந்து பரிமாற போகிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி அளவுகளோடு நீங்கள் வந்து chicken gravy செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.